நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. இப்போ நாம் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை ஆட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து சேலம் கருப்பாடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா பள்ளையாடு இருக்குது, சுத்த கருப்பாடுங்க. நம்ம சந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் கருப்பாடு மட்டும்தாங்க வரும், அதிக அளவில் வருங்க. கெடாயி, வெட்டாடு, செனையாடு, குட்டியாடு, இது யாரெல்லாம் ஆடுமே வந்து வந்திங்கன்னா நம்ம தேவைப்பட கிடாய் வந்து வாங்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த கிடாயெல்லாம் பார்த்திங்கன்னா 14,000 13,000 தான் சொல்லியிருக்காருங்க. இந்த வாரம் போன வாரத்தோட இந்த வாரம் கொஞ்சம் ரேட்டு கம்மிங்க. போன வாரம் இதே வந்து 5 16 ரூபாய்க்கு சொன்னாங்க. இன்றைக்கி 13, 13,500 தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் இன்னும் பேசுகிறோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 1000 500 100 குறைச்சி வாங்கிக்கலாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் வெட்டாடுங்க. கசாப்பு கடைக்கு போகிறதுக்கு வெட்டாடு இருக்குது, வெட்டு கிடாய் இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா 13,000, சைஸை பொறுத்து 9,000 இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார் இந்த வியாபாரி. பார்த்திங்கன்னா நம்ம கசாப்புக்காரர் தான் அதிகமாக கேட்டுருக்காங்க. அதே மாதிரி இந்த கோயில் விசேஷம் இருக்கிறவங்க நம்ம வந்து வாங்கிக்கலாங்க. இப்போவும் அதிகமாக இருக்காது, ஒரு சில இப்போ ஏரியாவெலாம் அதிகமாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிடாய்ங்க. இதெல்லாம் 16,000, 15,000, 14,000, 13,500 அப்படின்னு இந்த வியாபாரி சொல்லிகிட்டு இருந்தார். தான் நம்ம இது வந்தோம்னா நம்ம இது எல்லாமே வாங்கிட்டாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டார். இல்லை அப்படியே ஆவரேஜாக வாங்கினதா சொன்னாருங்க அவர் வியாபாரி. அவர் பார்த்தீங்கன்னா அவர் டீ சாப்பிட போயிட்டார். அவர் இன்னொருத்தர் தான் பக்கத்தில் தான் இருந்தார். கேட்டதுக்கு இல்லை அவருக்கு தாங்க என்ன ரேட்டுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த கடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா 19,000 சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. வந்ததுலேயே இந்த ரெண்டு தான் பெரிய கடாய் தான் வந்து இந்த நம்ம இந்த வாரம் சனிக்கிழமை வந்ததில் பெரிய கடாய்ங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தை வந்ததுலேயே ஒரு கடாய் பார்த்திங்கன்னா 19,000 இந்த வியாபாரி சொல்லிட்டு இருந்தார். இந்த ஆடு பார்த்திங்கன்னா 9,000, 8,500 இது மாதிரி சொல்லியிருந்தாருங்க. இது வளர்ப்புக்கும் நல்லா இருக்குங்க, அறுப்புக்கும் நல்லா இருக்குங்க. குட்டி இல்லைன்னு சொன்னார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செனையாடுங்க. இதெல்லாம் செனையாடு பார்த்திங்கன்னா 12,000 13,000 சொல்லியிருந்தார். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் போட்டுக்கணும், 15 நாளில் போட்டுக்கணும் இது சொல்லியிருந்தார். அந்த பக்கம் இந்த பார்த்ததெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று மட்டும் கிராஸ் இது ஒன்று வந்துருக்குங்க. இது பார்த்திங்கன்னா இவர் நான் எல்லா சந்தைக்கும் போவேங்க, இங்கே நங்கவள்ளி, மோர்பாளையம், இது மாதிரி எல்லா சந்தைக்கும் போவேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுலேயும் பார்த்திங்கன்னா வெட்டாடு இருந்துச்சு. அவர்கிட்ட வளர்த்துறதுக்கான சேலம் கருப்பாடுமே இருந்துச்சுங்க.
ஆமாங்க, நம்ம சைட்லாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தாங்க அதிகமாக. இது எல்லாமே கிடாய் குட்டிங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 12,000, 20, 15 இது மாதிரி ரேட்டு சொல்லிகிட்டு இருந்தார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ரேட்டுக்கு பிடிக்குதோ நம்ம இப்போ விருப்பம் இருக்குது நம்ம ரேட்டுக்கு வாங்கி ஏதோ கோயிலுக்கு விசேஷங்களுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா தரமான கிடாயாக தான். ஒன்றுக்கு ஒன்றுக்கு வந்து நல்லா இந்த வியாபாரிக்கிட்ட ஒரு மாதிரி இருக்கும், அந்த வியாபாரிக்கிட்ட நல்லாயிருக்கும். இது மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒரு 10 பேர்கிட்ட வந்து பார்த்து நல்ல தரமான குட்டியாக நம்ம.